லைஃப்ல ஒரு மூணு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒண்ணு சந்தோஷமா இருக்கிறது, இன்னொன்னு எக்ஸைட்மெண்டோட இருக்கிறது, மூணாவது இது ஒரு ஃபயரா இருக்கிறது. நமக்குள்ள என்ன இருக்கணும்? ஒரு ஃபயர் இருக்கணும். அந்த ஃபயர் உங்களுக்குள்ள இருக்குதா? இருக்குதா? கடவுள் மனுஷனா படைச்ச ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு சான்ஸ் கொடுக்கிறாரு. ஒண்ணு உயிரோட இருக்கலாம், இன்னொன்னு சாகலாமா? கடவுள் எல்லாரும் சாகுறதுக்காக மனுஷனை படைக்கிறாரு. மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் என்ன கொடுக்கிறாரு? ரெண்டு வாய்ப்புகள் கொடுக்கிறாரு. ஒண்ணு உயிரோட இருக்கலாம், இன்னொன்னு சாதிக்கலாம். ஒண்ணு உயிரோட இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கிறாரு, இன்னொன்னு சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கிறாரு. How about you? நீங்கெல்லாம் வெறுமனே வெந்ததை தின்னு விதி வந்தா போய் சேரலாங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களா, இல்லைன்னா சாதனையாளர்களா மாறணும்னு இருக்கிறீங்களா? Either successful people or survival oriented people. What do you want to become? வாழ்க்கையில நீ என்ன ஆகணும்னு ஆசைப்படுற? சாதாரண மனுஷனை போல இருக்கணும்னு ஆசைப்படுறியா, இல்ல சாதனையாளரா இருக்கணும்னு ஆசைப்படுறியா? நிறைய பேருக்கு ஆசை, வாழ்க்கையில நாம சக்சஸ் பண்ணணும், நான் ஒரு சாதனையாளர் ஆகணும் அப்படிங்கிற ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் இருக்கு. ஆனால் அவர்கள் பயணிக்கக்கூடிய பாதை அதை நோக்கி இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. நெல்லும் தாவரம் தான், புல்லும் தாவரம் தான். ஆனால் பயன்பாடு, நெல் எதுக்கு பயன்படுது? புல் எதுக்கு பயன்படுது? மாட்டுக்கு. நீ என்னவா இருக்க போற? உன்னுடைய பயன்பாடு எப்படி இருக்க போகிறது? கொசு பார்த்திருக்கிறீங்களா? தேனி பார்த்திருக்கிறீங்களா? தேனியும் சுறுசுறுப்பா தான் இருக்கு, கொசுவும் சுறுசுறுப்பா தான் இருக்கு. ஆனால் ரிசல்ட் எதுல இருக்கு? நீ கொசுவா தேனியா? நீ கொசுவா இருக்க விரும்புறியா, தேனியா இருக்க விரும்புறியா? உன்னுடைய சுறுசுறுப்பு எப்படி இருக்குது? நடிக்கிறியா படிக்கிறியா? நீ படிக்கிறியா நடிக்கிறியா? இல்ல படிப்பது போல் நடிக்கிறாயா? படிக்கிற மாதிரி நடிக்க தான் செய்யணும். அப்படின்னா இன்னைக்கு பதினொன்னாம் கிளாஸ் படிக்கிற, பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற, முடிச்சதுக்கு அப்புறம் உன்னுடைய பயன்பாடு யாருக்காக இருக்க போகிறது? கொஞ்சம் யோசிக்கணும். ஓகே, இன்னைக்கு உள்ள டைட்டில் என்னது? இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் எதுக்காக ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க? இன்றைய இளைஞர்களுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கிறதா இல்லையா? இன்றைய மாணவர்கள் தொலைநோக்கு பார்வையுடன் இருக்கிறார்களா அல்லது அதை தொலைத்து விட்டு இருக்கிறார்களா? இன்றைய மாணவர்களுக்கும் இன்றைய இளைஞர்களுக்கும் தொலைநோக்கு பார்வை இருக்கிறதா அல்லது தொலைநோக்கு பார்வை என்றாலே என்னவென்று தெரியாமல் இருக்கிறார்களா? தொலைநோக்கு பார்வை என்னன்னு தெரியுமா? தெரியல, அப்படிதானா? அப்ப நான் அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அது ரிலேட்டடான ஒரு வாழ்க்கையை கொண்டு போக முடியும். ஒரு உரைநடை கவிதையை வாசிக்கணும்னு ஆசைப்படுறேன், வாசிக்கட்டுமா? இன்றைய மாணவர்கள் தொலைநோக்கு பார்வை உடையவர்களாக இருக்கிறார்களா அல்லது அதை தொலைத்து விட்டவர்களாக இருக்கிறார்களா?
இன்றைய மாணவர்கள் தொலைநோக்கு பார்வை உடையவர்களாக இருக்கிறார்களா அல்லது தொலைநோக்கு பார்வை என்றாலே என்னவென்று தெரியாமல் இருக்கிறார்களா? இன்றைய மாணவர்கள் தொலைநோக்கு பார்வை உடையவர்கள் என்றால் அவர்களுடைய சிந்தனை சிறகுகள் எங்கே பறந்து கொண்டிருக்கின்றன? இன்றைய மாணவர்கள் தொலைநோக்கு பார்வை உடையவர்கள் என்றால் அவர்களுடைய கற்பனை குதிரைகள் எங்கே ஓடிக்கொண்டிருக்கின்றன? மாணவ செல்வங்களே, உங்களுடைய சிந்தனை சிறகுகள் பறந்து கொண்டிருக்கின்றனவா அல்லது இன்ஸ்டா வலைகளில் சிக்கி, எங்க இன்ஸ்டா வலைகளில் சிக்கி சிறகுகள் முறிந்து வீழ்ந்து கிடக்கின்றனவா? மாணவ செல்வங்களே, உங்களுடைய கற்பனை குதிரை ஓடிக்கொண்டிருக்கிறதா அல்லது கூலிப் எனும் மாபெரும் அரக்கனால் கடிவாளம் இடப்பட்டு கட்டுண்டிருக்கிறதா? மாணவ செல்வங்களே, உங்களுடைய கற்பனை குதிரை ஓடிக்கொண்டிருக்கிறதா அல்லது கூலிப் எனும் மாபெரும் அரக்கனால் கடிவாளம் இடப்பட்டு கட்டுண்டு இருக்கிறதா? மாணவர்களே, உங்களுடைய சிந்தனை சிறகுகள் பறந்து கொண்டிருக்கிறதா அல்லது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வாயடித்துக் கொண்டிருக்கிறதா? என் அன்பு மாணவர்களே, உங்கள் கற்பனை குதிரை ஓடிக்கொண்டிருக்கிறதா அல்லது பப்ஜி ஃப்ரீ ஃபயர் சுழலில் சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறதா? இன்றைய மாணவர்கள் சிந்திக்கக்கூடிய தன்மை உடையவர்களாக இருக்கிறார்களா? சிறகடித்து பறக்கக்கூடிய தன்மை உடையவர்களாக இருக்கிறார்களா? சிந்திக்க தெரியாதவர்களையும் கனவு காணாதவர்களையும் தொலைநோக்கு பார்வை இல்லாதவர்களையும் இந்த உலகம் என்ன பெயரிட்டு அழைக்கும் தெரியுமா? என்ன பெயரிட்டு அழைக்கும்? மாணவர்கள் என்றா, மன நோயாளிகள் என்றா? இளைஞர்களே, உங்களுக்கு சிந்திக்கும் திறன் இல்லை என்றால், உங்களுக்கு தொலைநோக்கு பார்வை இல்லை என்றால், உங்களிடத்தில் எதிர்காலத்தில் என்னவாக வேண்டும் என்கிற கனவு இல்லை என்றால், உங்களை இந்த உலகம் என்ன பெயரிட்டு அழைக்கும்? மாணவர்கள் என்றா, மன நோயாளிகள் என்றா? என்றால் நீங்கள் யார்? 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 நீங்களா யாரு? மாணவர்கள் என்றால் உங்களிடத்தில் என்ன இருக்க வேண்டும்? சிந்திக்கக்கூடிய தன்மையும் நன்கு சிறகடித்து பறக்கக்கூடிய தன்மையும் இருக்க வேண்டும். தொலைநோக்கு பார்வை உங்களுக்குள் துளைத்துக் கொண்டிருக்க வேண்டும். தினம் தினம் கனவு என்பது உங்களை உறங்க விடாமல் செய்து கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறு செய்கிறதா? அத்தகைய சூழலில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்களா? எனது அன்பு மாணவ செல்வங்களே, உங்களுடைய சிந்தனை சிறகுகள் உங்கள் சொந்த விரல்களாலேயே முறிக்கப்பட்டு செல்போன் சமூக வலைதளங்களுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறது. கற்பனை குதிரையோ இங்கே பார் வசதி உண்டு என்பதனை மட்டுமா நாடி செல்கிறது? கஞ்சா முதல் காஞ்சனா வரை தேடிச் செல்கிறது. மூளையோ கழுத்தறுத்தான் கோழி கொண்டையின் மண்டையோட்டு சவப்பெட்டிக்குள் வைத்து மூடப்பட்டிருக்கிறது. எண்ணங்கள் யாவும் கூகுள் சர்ச்சிலேயே காலம் தள்கிறது. துணையுடன் சேர்ந்து துப்பட்டாவும் ரேஸ் பைக்கில் பறக்கிறது. சினிமாக்காரர்களே கண்மூடித்தனமாக நம்புகிறது. இன்ஸ்டா ரீல்ஸிலேயே சுய இன்பம் காண்கிறது. ஆம், அக்காக்கள் பலரையும் பின்தொடர்ந்து இன்ஸ்டா ரீல்ஸிலேயே சுய இன்பம் கொள்கிறது.
மோகத்தை காதல் என கொஞ்சமும் பகுத்தறி உணர்வின்றி பாடம் எடுக்கிறது. சக மாணவனை புருஷன் என்கிறது, சக மாணவியை பொண்டாட்டி என்கிறது. எனக்கு இப்படி ஒரு ஆள் இல்லையே என்று ஏங்குகிறது. என்னையும் காதலிக்க ஆள் இல்லையே என்று புலம்பவும் செய்கிறது. தாடி வைத்திருந்தால் பிடிக்கும் என்கிறது. கேடியை தான் காதலிப்பேன் என்று திமிருகிறது. கால் கட் செய்தால் சந்தேகிக்கிறது. காதலிப்பார் கால் கட் செய்தால் இந்த நிமிஷம் நீ எங்க இருந்த, என்ன செய்து கொண்டிருந்தாய் நிரூபி என்கிறது. மேக்கப் இன்றி வெளியே வரமாட்டேன் என்கிறது. ஆனால் வெறும் பத்தொன்பதிலேயே ஓடி போகிறது. பிஞ்சிலேயே பல தாரம் கொண்டிருக்கிறது. பெற்றோர்களை சற்றும் நினையாதிருக்கிறது. பெரும் பணக்கார வாழ்க்கை வாழ நினைக்கிறது. ஒன்று செத்து விடுவேன் என்று மிரட்டுகிறது, இல்லையேல் எங்கேயாவது போய்விடுவேன் என்று மிரட்டுகிறது. தனிமையை விரும்புகிறது. தனக்கென்று யாரும் இல்லாதது போல் உணர்கிறது. தேம்பி தேம்பி அழவும் செய்கிறது. புஷ்டியை விட பெஸ்டியையே அதிகம் விரும்புகிறது. படி எனும் வார்த்தையை கேட்டாலே எரிச்சல் வருகிறது. பயவுள்ள பத்தோடு ஒன்றாவே எப்போதும் நிற்கிறது. கூட்டத்தோடு கோவிந்தா போடுகிறது, கூடவே ஊளையும் விடுகிறது. எனக்கு படிப்பு வராது, கணக்கு வராது, ஆங்கிலம் வராது என்று தைரியமாக சொல்கிறது. ஆனால் பத்து முடிக்கும் முன்பே காதல் வந்து விடுகிறது. பார்த்தீர்களா, பார்த்தீர்களா? இந்த காலத்து பிள்ளைகளுக்கு படிப்பு வராதாம், ஆனால் காதல் வருமாம். இந்த காலத்து பிள்ளைகளுக்கு ஆங்கிலம் புரியாதாம், ஆனால் சாட் ஜிபிடியை கண்டது கழுதைக்கும் பயன்படுத்த தெரியுமா? பார்த்தீர்களா? இந்த காலத்து பிள்ளைகளுக்கு பேங்க் போய் செல்லான் ஃபில் பண்ணி பணம் போட்டு எடுக்க தெரியாதாம், ஆனால் ஸ்டேட்டஸும் ரீல்ஸும் ஹைட் பண்ணி வைக்க தெரியுமா? பார்த்தீர்களா? இந்த காலத்து பிள்ளைகளுக்கு பஸ் ஸ்டாண்டு போய் பஸ் ரூட் கேட்டு பாட்டி தாத்தா வீட்டுக்கு போயிட்டு வர தெரியாதாம், ஆனால் இன்ஸ்டா பேஸ்புக்கில் நோண்டி நொங்கெடுக்க தெரியுமா? முன்பின் தெரியாதவர்களுக்கும் ரெக்வஸ்ட் அனுப்பி ஃபாலோ பண்ண தெரியுமா? கடைக்கு போய் கையால போய் கேட்டரிங் கூட போய் சம்பாதிக்கிறது கை நிறையா, அந்த பணத்தை எல்லாம் செலவு செய்வது யார் வாய் நிறைய. பன்னாடையிலிருந்து மாறி பெண்ணாடைக்கு வந்திருக்கிறது. முழுக்கால் சட்டையை ஊக்கால் மாட்டி மாணவ சமூகத்திலிருந்து விலகியே நிற்கிறது. பல ஜாதி மத அடையாளங்களை காட்டி சும்மாவே சுற்றி வருகிறது ஒரு வகை கூட்டம் கூட்டி. படிப்பே இல்லை என்றாலும் பிழைத்திடலாம் என்கிற நம்பிக்கை வந்துவிட்டது வாகனம் பல ஓட்டி. ஆனால் இவை எல்லாம் இல்லையடா வாழ்க்கை என்பதனை இவர்களுக்கு யார்தான் காட்டிடுவார் சுட்டி. இன்னைக்கு கூலிப்பு, இன்ஸ்டா ரீல்ஸ் அக்கா, ஜிம் அக்கா, அந்த அக்கா, இந்த அக்கான்னு பார்த்து லைஃப வேஸ்ட் பண்ணி என்னெல்லாமோ பண்ணிட்டு கடைசியில நம்ம பையனுக்கு புத்தி என்னதான் வருது, கேட்டரிங் போயிடலாம். ஒரு லீவ் வருது, ஒரு வெக்கேஷன் வருது, இல்ல அன்னைக்கு ஒரு ஸ்கூல் லீவ் வருது, இல்ல ஸ்கூலுக்கு கட் அடிச்சு கூட அன்னைக்கு நம்ம பசங்க என்ன பண்றாங்க, பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் கேட்டரிங் போறான், ஏதாவது கடையில பில் பண்றதுக்கு போறான், ஆக்டிங் டிரைவரா போறான். இந்த மாதிரிலாம் சம்பாதிச்சு கூட வாழ்க்கையை நடத்திக்கலாம், எனக்கு இன்னைக்கு ஐநூறு ரூபா போதும், ஆயிரம் ரூபா போதும், இதெல்லாம் இல்லையடா வாழ்க்கை என்பதனை இவர்களுக்கு யார்தான் காட்டிடுவார் சுட்டி. எல்லாருக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் வேணும். அந்த எதிர்காலம் வேணும் அப்படின்னா இந்த நான்கு விஷயங்களை கடந்து போக வேண்டும். எதெல்லாம் அது?
உடல், உள்ளம், ஒழுக்கம், ஆன்மீகம் இந்நான்கையும் கடந்தால்தான் எதிர்காலம். இன்னைக்கு இன்றைய இளைஞர்கள் அவர்கள் படித்த படிப்புக்கு உண்டான வேலையாக எது கிடைத்துக் கொண்டிருக்கிறது? ஸ்விக்கியும் சொமாட்டோவும் தான் வேலையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அவன் இன்ஜினியரிங் படிச்சேன்னு சொல்றான், எம்பிஏ படிச்சேன்னு சொல்றான், எம்எஸ்சி படிச்சேன்றான், கம்ப்யூட்டர் சயின்ஸ்ன்றான், நான் அதுன்றான் இதுன்றான். என்ன வேலை பார்க்கறேன்னு கேட்டா ஸ்விக்கில டெலிவரி பாயா இருக்கேன்றான். உன்னுடைய படிப்பு அதற்கான படிப்பா? நீ அதற்காக படித்தாய். So, உங்களுடைய எதிர்காலம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த நான்கு விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். உடல், உள்ளம், ஒழுக்கம், ஆன்மீகம் இந்நான்கையும் கடந்தால் தான் எதிர்காலம். இது வேண்டின் இன்றே பணிந்திடு எவர் நாளும், இது வேண்டின் இன்றே படித்திடு எவர் நாளும். உடல், உள்ளம், ஒழுக்கம், ஆன்மீகம் இந்நான்கையும் கடந்தால் தான் எதிர்காலம். இது வேண்டின் இன்றே கீழ்ப்படிந்திடு எவர் நாளும்.